வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் அதாவது கஸ்தூரி மஞ்சள் நம்மளுடைய சருமத்தை பராமரிப்பதில் பாகம் ஐந்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது என்ன, இது வந்து ஒரு ஸ்க்ரப்பராகவே யூஸ் பண்ணுறாங்கங்க கஸ்தூரி மஞ்சளை. அதாவது என்னென்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஆலிவ் ஆயில் எண்ணெய், இதை வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து தேய்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேய்ச்சதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு வார்ம் வாட்டரில், சுடுநீரில், மிதமான சுடுநீரில் வந்து வாஷ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு தேவையான பிடித்த மாய்ஸ்சரை வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்குதுங்க. ரெண்டாவது வந்து இதை வந்து ஒரு சுகர் ஸ்க்ரப்பாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பவுடர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நம்மளுடைய அந்த எல்போ ஜாயிண்ட்டு, நீ ஜாயிண்ட்டு அங்கெல்லாம் ரொம்ப கருமையாக இருக்கும் இல்லையா, முழங்கால் மேலே இருக்குது இல்லைங்களா எல்போ ஜாயிண்ட்டு, அந்த இடத்துல கருமையாக இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் வந்து நல்லா தேய்க்கணும், ஸ்க்ரப் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அங்கே நீங்கள் நல்லா தேய்க்கும் போது உங்களுக்கு அந்த கருமை நீங்கி அந்த இடத்துல வந்து உங்களுக்கு நார்மலான ஸ்கின் கலர் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேலும் வந்து மூணாவதாக தயிரோடு சேர்ந்து ஒரு ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கஸ்தூரி மஞ்சள் பவுடர் எடுத்துக்கோங்க, அதோடு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துக்கோங்க, அதோடு கூட வந்து லெமன் ஜூஸ் வந்து க போதுமான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும், அதாவது நாலஞ்சு ட்ராப்ஸ் மட்டும் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எங்கே கருமையாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் நல்லா தேய்க்கும் போது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தேய்க்கும் போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு அதுலேருந்து கிடைக்குங்க. தேய்ச்சதுக்கப்புறமேட்டுக்கு அதை வந்து மிதமான சுடுநீரில் தான் வாஷ் பண்ணுங்க. வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சிட்டு அந்த இடத்த வந்து க்ரீம் போட்டு, மாய்ஸ்சர் க்ரீம் போட்டு அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் போதும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாலாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஓட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஓட்ஸு, அந்த ஓட்ஸ் பவுட்ரு வச்சு ஒரு ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணுறாங்க. சரி, அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பவுடரும் அதே போல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரைத்த ஓட்ஸ் பவுடரும், மேலும் வந்து அதோடு கூட வந்து த தண்ணீர் அப்படி இல்லைன்னா பால், இதை வந்து சேர்த்து போதுமான அளவுக்கு கலந்துட்டு அதை வந்து நீங்கள் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா தேய்க்கும் போது உங்களுக்கு இதிலிருந்தும் ஒரு நல்ல பலன் கிடைக்குதுங்க. ஆக இது நல்லா தேய்ச்சதுக்கப்புறமேட்டுக்கு வார்ம் வாட்டரில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தொடச்சிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த மாய்ஸ்சரை வந்து அப்ளை பண்ணிக்கணுங்க. சரிங்களா? அடுத்ததாக ஐந்தாவதாக வந்து ஆயில் ஸ்க்ரப்புன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பாதாம் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பவுடரும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பாதாம் எண்ணெயும் எடுத்துக்கணும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தேன் வந்து சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எங்கே ட்ரையாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நல்லா வந்து மசாஜ் பண்ணுறீங்க, நல்லா ஸ்க்ரப் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு இதுலேருந்து அந்த ட்ரை ஸ்கின் போய் ஒரு ஆயில் ஸ்கின், நார்மல் ஸ்கின் வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வார்ம் வாட்டரை வச்சு வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சர் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த இடத்த வந்து நம்ம வந்து ஹைட்ரேட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஐந்து முறையாக ஸ்க்ரப்பாக வந்து இந்த கஸ்தூரி மஞ்சளை வந்து பயன்படுத்துகிறாங்கங்க. இந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்தி ஒரு நல்ல பலனை இந்த கஸ்தூரி மஞ்சள்லேருந்து பெற்றுக்கொள்ளுங்க. அதாவது ஸ்க்ரப்பர்னாவே தெரியும். அந்த ஸ்க்ரப்பர் வந்து எப்போவுமே என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப டீப்பாக இருக்கிற அழுக்குகள் எல்லாத்தையுமே நீக்கிடும். தேவையில்லாத செல்கள் அது எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டு புதுமையான செல்களை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். சரிங்களா? மேலும் தெளிவான ஸ்கின்னை வந்து நமக்கு கொடுக்கும். மேலும் அந்த இடம் வந்து நல்லா சுத்தமாக பராமரிக்கப்படும். மேலும் எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் நமக்கு இருக்காது. பிக்மெண்டேஷன் இருக்குது இல்லைங்களா, அதிகமாக வந்து கருமையாக இருக்கிற இடம், அந்த இடத்த எல்லாமே வந்து இது வந்து நீக்கிறதுக்கு ஒரு நல்ல மருத்துவ குணமுள்ள பொருளாக இருக்குதுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.